الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاسألوا أهل الذكر. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: من يريد الله خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய அடிச்சுவற்றை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும், அவர்களுடைய வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய தாபீன்கள், தபா தாபீன்கள், ஷோஃபியாக்கள், ஷொஹதாக்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பிலும் குறிப்பாக இந்த ஃபிக்ஹ் ஆய்வு கூட்டத்தில் வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பேசுவதற்காகவும் சில விளக்கங்களை கேட்டு வாழ்க்கையிலே பயனடைவதற்காக வேண்டியும் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், இந்த ஊரிலே முழு உலகிலே இருக்கக்கூடிய முஃமினான ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறுவர்கள், பலகீனமானவர்கள், நோயாளிகள், கடனாளிகள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய பரக்கத்தும் அவனுடைய ரஹ்மத்தும் மகஃபிரத் என்ற பாவ மன்னிப்பும் ரிலாயத் என்ற பொருத்தமும் மறைமுகமான உதவிகளும் முழுமையான உடல் ஆரோக்கியமும் என்றென்றும் நம் அனைவர்கள் மீது நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இன்றைய நாள் ஷரியத்தினுடைய சட்டதிட்டங்களை வகுத்து கொடுக்கக்கூடிய ஃபிக்ஹ் ஆய்வு கூட்டத்தை பற்றி சில விளக்கங்களை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கேட்பதற்கும் கூறுவதற்கும் ஒரு நசீபாக்கி தந்திருக்கின்றான். ஷரியத்தினுடைய பார்வையிலே, இஸ்லாத்தினுடைய பார்வையிலே ஃபிக்ஹ் என்று சொன்னால் விளங்கிக் கொள்வது, புரிந்து கொள்வது என்பதாக பொருள் இருக்கின்றது. காரணம், இந்த ஃபிக்ஹ் என்பது இருக்கின்றதே, தெரியாத சில சட்டங்களை, சில மார்க்கத்திற்கு உண்டான சில முறையான வரையறுக்கப்பட்ட சில விஷயங்களை புரிந்து அதன் அடிப்படையில் நம்மளுடைய விஷயங்களை வாழ்க்கையில் ஏற்று நடப்பதற்கு லேசாக உலமா பெருமக்கள், இமாம்கள் நமக்கு வகுத்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய சட்டம்தான் இந்த ஃபிக்ஹ். ஃபஹும் என்று சொல்லக்கூடிய, புரியுதல் என்று சொல்லக்கூடிய அந்த பதத்தில் இருந்து இந்த ஃபிக்ஹ் என்பதாக பெயரெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஃபிக்ஹ் என்பது இருக்கின்றதே, இந்த ஃபிக்ஹினுடைய சட்டத்தை நான்கு விஷயங்களிலிருந்து நாம் மிகப்பெரிய அளவிலே வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள் நம்மளுடைய முன்னோர்களான இமாம்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது சுன்னா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை, மூன்றாவது இஜ்மா, நான்காவது கியாஸ். குர்ஆனை பற்றி நமக்கு தெரியும். அல்லாஹ் குர்ஆனில பலவிதமான சட்டங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து அருள் புரிந்திருக்கின்றான். அதனுடைய மார்க்கத்தினுடைய வல்லுநர்கள், ஃபுகஹாக்கள், நமக்கு முஹத்திஸின்கள், அதே போன்று முஃபஸ்ஸிரீன்கள் அந்த ஆயத்துகளை எடுத்து நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலாவினுடைய மாபெரும் கருணையை கொண்டு கூறிய அந்த விஷயங்களை நாம் ஏற்று நடந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று சுன்னா என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பற்றி நாம் அழகிய முறையிலே தெரிந்து அதனுடைய அடிப்படையிலே நாம் அழகிய முறையிலே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இஜ்மா என்பது இருக்கின்றதே, இஜ்மா என்று சொன்னால் ஒரு காலத்திலே சில விதமான குழப்பங்கள், சில விதமான பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளிலே அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒருமித்த கருத்தை அந்த பிரச்சனைக்கு ஒரு ஃபத்வாவாக, ஒரு தீர்வாக கூறுவார்கள். ஏகோபித்த முடிவாக, இமாம்களுக்கு மத்தியில ஏகோபித்த முடிவாக ஒரு தீர்வாக கொடுப்பார்கள். அதை ஏற்று நடப்பது இஜ்மா என்பதாக மிகப்பெரிய அளவிலே நம்மளுடைய மார்க்க வல்லுநர்கள் நமக்கு விளக்கம் தந்திருக்கின்றார்கள். அதே போன்று கியாஸ் என்பது இருக்கின்றது. அதில் சில விதமான விஷயங்களை, ஆயத்துகளை, ஹதீஸ்களை அந்த காலத்தில் வாழக்கூடிய உலமாக்களாக இருக்கக்கூடியவர்கள், மார்க்கத்தினுடைய அறிஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், இமாம்கள் சில விஷயங்களை, சில சம்பவங்களை நமக்கு அழகிய முறையிலே வகுத்து கொடுத்து இப்படி செய்து கொள்ளலாம், இப்படியாக நம்மளுடைய சட்டங்களை மாற்றிக்கொள்ளலாம், இப்படியாக நம்மளுடைய சட்டங்களை லேசாக்கி கொள்ளலாம் என்பதாக சில விஷயங்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒத்து போகக்கூடிய சில விஷயங்களை அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் கியாசினுடைய அடிப்படையிலே நமக்கு விளக்கம் தருவார்கள். உதாரணமாக குல்லு முஸ்கிருன் ஹராமுன், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான் அல்லவா, எல்லா விதமான போதை தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஹராமானதாக, அல்லாஹ்வினால் தடை செய்யப்பட்டதாக, அல்லாஹ்வினால் அதை தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இதற்கு ஆதாரத்தை நாம் அழகிய முறையிலே விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால், போதை தரக்கூடிய விஷயம் இன்றைய காலத்திலே, நவீன காலத்திலே உலமா பெருமக்கள் எல்லாம் சில விஷயங்களை ஆகுமானதாக, இதுவும் ஒரு நமக்கு அவசியமானதாக விளக்கம் சொல்வதற்காக வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா இது போன்ற அந்த ஆயத்துகளில் சொல்லப்படக்கூடிய போதை என்பது இருக்கின்றது. நமக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான் தெரியும், மது குடித்தால் போதை, அவ்வளவுதான். ஆனால் கியாசினுடைய அடிப்படையிலே உலமாக்கள் சொல்லுவார்கள், இமாம்கள் சொல்லுவார்கள், எதுவெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே போதை தரக்கூடியதாக இருக்கின்றதோ, உதாரணமாக பாக்கு. அதே போன்று இன்று சிலர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், கிரிக்கெட் விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு ஹலால் என்பதாகவெல்லாம் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். சிலர்களுக்கு அது ஒரு போதை. கிரிக்கெட் விளையாடவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவில் என்ன ஆகும், அவர்களுக்கு பைத்தியம் பிடித்தது போன்று இருக்கும். இன்றைய காலத்திலே, நவீன காலத்திலே ஃப்ரீ ஃபயர் என்று சொல்லக்கூடிய கேம் விளையாடுகின்றார்கள் அல்லவா, அதெல்லாம் சிலர்கள் அடிக்ட் ஆகிவிட்டார்கள். அதே போன்று சப்ஜி என்று சொல்லக்கூடிய, அதே போன்று பபுல் என்று சொல்லக்கூடிய மொபைல்களிலே பலவிதமான அந்த செயலிகளை தரம் இறக்கி நாம் என்ன செய்கின்றோம், மிகப்பெரிய அளவில் என்ன செய்கின்றோம், அதை விளையாடி கொண்டிருக்கின்றோம் சர்வசாதாரணமாக. அதுவெல்லாம் ஒரு போதையாக இருந்ததின் காரணத்தினால் தான், இருப்பதின் காரணத்தினால் தான் என்ன செய்கின்றோம், நாம் விளையாடுகின்றோம். இன்னும் சில பேர்களுக்கு கண்ணியத்திற்குரியவர்களே, அதாவது அதை நாம் வாழ்க்கையிலே சில வரைமுறைகளை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடும். சிலர்கள் சொல்லுவார்கள், குறைகள் பேசுகின்றார்கள் அல்லவா, அவர்கள் குறை சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த இரவுக்குள் அவர் மண்டை விடுத்து என்ன செய்து விடுவார், மௌத்தாகி விடுவார். காரணம், குறை சொல்லக்கூடிய அந்த பழக்கமும் அந்த போதையிலே சேரும். சிலர்கள் எல்லாம் அந்த போதை தரக்கூடிய அந்த மிகப்பெரிய வன்மம் சிலர்களுடைய நாவில் இருக்கின்றதல்லவா, இது போன்ற சில விஷயங்களை உலமா பெருமக்கள், இமாம்கள் வகுத்து கொடுத்து இதெல்லாம் குல்லு முஸ்கிருன் ஹராம் என்பதாக அல்லாஹ் பொதுவாக சொல்லியிருக்கின்றான் அல்லவா, இதுவெல்லாம் ஹராம் என்பதாக வகுத்து கொடுத்து நமக்கு மிகப்பெரிய அளவிலே இந்த ஃபிக்ஹின் மூலமாக ஒரு விளக்கத்தை தந்திருக்கின்றார்கள். எனவே குர்ஆன், இந்த ஹதீஸ், அதே போன்று இஜ்மா, இந்த கியாஸ், இதிலிருந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆய்வரங்கம். இந்த ஆய்வரங்கத்திலே நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படக்கூடிய சில தேவைகளிலே குழப்பங்கள், ஏதேனும் ஒரு சந்தேகங்கள் இருந்தால் அது அல்லாஹ் என்ன சொல்கின்றான், ஃபஸ்அலு, நீங்கள் யாரிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள், அதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அஹ்ல திக்ர், நீங்கள் குர்ஆன் உடையவர்களிடத்திலே, ஹதீஸை படித்தவர்களிடத்திலே, நீங்கள் இஜ்மா கியாஸ் என்று சொல்லக்கூடிய இமாம்களிடத்திலே நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்களாகவே இது நமக்கு கூடும், இது கூடாது என்பதாக மார்க்கத்தில் என்ன செய்து விடாதீர்கள், குழப்பத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இது போன்ற சில குழப்பங்கள் வரும். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களின் மூலமாக பலவிதமான நுணுக்கமான அறிவுரைகளை சொல்லி அவர்களை அனுப்பி வைப்பார்கள். இந்த கியாஸ், இந்த இஜ்மா போன்ற பாடங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மார்க்கத்தினுடைய ஷரியத்தினுடைய அடிப்படை சார்ந்த சட்டத்திட்டங்கள். இந்த ஃபிக்ஹினுடைய விஷயத்திலே நாம் எதன் பக்கம் எதை பற்றி நாம் அறிய முடியும் என்று சொன்னால், உலமா பெருமக்கள் சொல்வார்கள், அமல் சார்ந்த ஒரு தெளிவான விரிவான சில நுணுக்கமான விஷயங்களை ஆய்வு செய்து அதில் பெறப்படக்கூடிய ஷரியத்திற்குண்டான ஷரியத்திற்கு கட்டுப்பட்ட சில சட்டதிட்டங்கள் அது அமல் சார்ந்ததாக இருக்கும். அதற்கு பேர் தான் ஃபிக்ஹ். இந்த ஃபிக்ஹிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய தொழுகை, நம்மளுடைய நோன்பு, நம்மளுடைய ஜக்காத், நம்மளுடைய ஹஜ், நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல், நம்மளுடைய குடும்பவியல், இது போன்ற விஷயங்களை இந்த ஃபிக்ஹின் மூலமாக என்ன செய்ய முடியும், நாம் தெளிவு பெற்றுக் கொள்ள முடியும். இதற்கு மாற்றமாக இந்த ஃபிக்ஹினுடைய விஷயத்திலே அல்லாஹ்வினுடைய வஹதானியத்தை ஈமான் ஏற்றுக்கொள்வது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் ஈமான் ஏற்றுக்கொள்வது, நம்மளுடைய குர்ஆன் அதை எப்படி நாம் மிகப்பெரிய அளவில் என்ன செய்வது, ஈமான் ஏற்றுக்கொள்வது, அக்கீதா சம்பந்தமான எந்த விதமான விஷயங்களும் இந்த ஃபிக்ஹினுடைய விஷயத்திலே தெளிவுபடுத்த மாட்டார்கள். அதிலே முதன் முதலாக நமக்கு விளக்கம் தருவது நாம் அன்றாட தொழக்கூடிய தொழுகை. அந்த தொழுகைக்கு கண்ணியத்திற்குரியவர்களே ஒழு எந்த அளவிற்கு முக்கியம். எவ்வாறு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை என்பது சொர்க்கத்தினுடைய திறவுகோல். ஆனால் அந்த தொழுகைக்கு ஒரு திறவுகோல் இருக்கின்றது, அதுதான் ஒழு. அந்த ஒழுவை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும்? ஒழுவினுடைய ஃபர்லுகள் 4 இருக்கும். ஒழுவினுடைய சுன்னத்துகள், ஒழுவினுடைய முஸ்தஹபுகள், ஒழுவினுடைய மக்ரூகள், ஒழுவினுடைய அதாவது சில வெறுக்கத்தக்க விஷயங்கள் மக்ரூகள், இது போன்ற சில சட்டத்திட்டங்களை முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஒழுவை நாம் ஒழுவாக, ஃபர்லாக, சுன்னத்தாக நாம் அழகிய முறையிலே பேணி செய்தாலே ஒழிய நம்முடைய தொழுகை என்னவாகும், அங்கு மிகப்பெரிய அளவிலே கபூலாகும். அதை நாம் அதாவது முகம் கழுவுவது தானே, முகம் கழுவி விட்டு காலை கழுவி விட்டு அதை அதற்கு பிறகு மசகு செய்து விட்டு அதற்கு பிறகு நாம் கைகளை கழுவினால் என்று சொன்னால் அது ஒழுவாக ஆகாது, அது இபாதத்தாக ஆகாது, அது மாறாக ஆதத்தாக மாறும். காலை எழுந்தவுடனே எவ்வாறு ஒருவன் தன்னுடைய முகங்களை கழுவி தன்னுடைய காலை கழுவி அதற்கு பிறகு தலையிலே அதாவது தலையை அழகிய முறையிலே சிகை அலங்காரம் செய்ய வேண்டும் என்பதாக தலைகளை தேய்த்துக் கொள்கின்றார்களோ, தண்ணியை தடவிக் கொள்கின்றார்களோ, அது ஒரு வழக்கமாக இருக்குமே தவிர அதில் என்னவாகாது, இபாதத்தாக, அது ஒரு வணக்கமாக மாறாது. அது ஒரு வழக்கமாக, அது ஒரு ஆதத்தாகத்தான் மாறும். எனவே இந்த ஃபிக்ஹினுடைய விஷயத்திலே நுணுக்கமான சில விஷயங்களை உலமா பெருமக்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்திற்கு பிறகு கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் முதன் முதலாக இந்த ஃபிக்ஹ் என்பது எங்கிருந்து ஆரம்பப்பட்டது என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தே சில விஷயங்களை சஹாபா பெருமக்களினுடைய இஷாராவுக்கு இணங்க அவர்கள் ஆரம்பித்து வைத்து விட்டார்கள், அதை புரிய வைத்து விட்டார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஃபாத்துக்கு பிறகு கண்ணியத்திற்குரியவர்களை சில நிகழ்வுகள் ஏற்பட்ட பிறகு முதன் முதலாக அதிலே என்ன செய்தார்கள் என்று சொன்னால், சிலர்கள் முர்தத்தாக மாறினார்கள். அதற்கு பிறகு ஜக்காத்தை நாம் கொடுக்க மாட்டோம் என்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகு கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் அல்லாத சில நாடுகள் வெற்றி கொள்ளப்பட்டது. இஸ்லாம் அல்லாத சில நாடுகள் வெற்றி கொள்ளப்பட்டது, தாருல் இஸ்லாமாக மாறியது. அப்பொழுது புதிது புதிதான தேவைகள் ஏற்பட்டது, அதிலே புதிது புதிதான பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்பட்டது. அந்த நேரத்திலே தான் அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவினுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபா பெருமக்கள் இந்த இஜ்மா, கியாஸ் இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி அதிலிருந்து ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய சட்டங்களை உருவாக்கினார்கள். அப்பொழுதுதான் ஃபிக்ஹ் என்பது முதன் முதலாக என்ன செய்யப்பட்டது, இது இஜ்மாவின் மூலமாக, கியாஸின் மூலமாக இந்த சட்டங்களை என்ன செய்து கொள்ளலாம், மிகப்பெரிய அளவிலே நடைமுறைப்படுத்தலாம் என்பதாக அவர்கள் மிகப்பெரிய அளவில் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த ஃபிக்ஹ் என்ற கலை களஞ்சியத்தை, சட்டங்களை உருவாக்கினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில சஹாபா பெருமக்களினுடைய வாழ்க்கையிலே இது போன்ற சில நிகழ்வுகள் ஏற்படும் பொழுது கண்ணியத்திற்குரியவர்களே, பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும் பொழுது அந்த குழப்பங்களை தீர்வு காணக்கூடிய அந்த வழிகாட்டலினுடைய கல்வி இந்த ஃபிக்ஹினுடைய ஆய்விலே தான் கண்ணியத்திற்குரியவர்களே இருந்ததாக நாம் ஹதீஸ்களை கொண்டு வரலாறுகளை கொண்டு காண முடிகின்றது. எனவே இந்த ஆய்வரங்கம் என்பது இருக்கின்றது. நாம் குர்ஆனை ஓதுகின்றோம், நாம் ஹதீஸை படித்து விட்டோம், எனவே நாம் என்ன செய்து விடக்கூடாது, அதோடு முடித்து விட்டால் நம்மளுடைய எல்லா விதமான விளக்கங்களும் நாம் விளங்கி கொண்டவர்களாக ஆகி முடியும் என்பதாக எண்ணிவிடக்கூடாது. இதற்கு அடுத்தபடியாக ஒன்று இருக்கின்றது, அதுதான் ஃபிக்ஹினுடைய சில விஷயங்கள். இன்று எத்தனையோ விதமான நவீன காலத்தினுடைய அந்த வாழ்க்கையிலே பலவிதமான பரபரப்பான சில குழப்பங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. அந்த குழப்பங்களுக்கெல்லாம் மார்க்கத்திலே தீர்வு இருக்கின்றதா என்பதாக பார்த்தால் அனைத்திற்கும் தீர்வு குர்ஆன். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனினுடைய ஒளி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி, இதில் இருந்து எடுக்கப்பட்டது தான் இஜ்மா, இதில் இருந்து மிகப்பெரிய அளவிலே உருவாக்கப்பட்டது தான் கியாஸ், இதில் இருந்து மிகப்பெரிய அளவிலே நமக்கு தொகுத்து வழங்கப்பட்டது தான் இந்த ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய இந்த ஷரியத்தினுடைய சட்டங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே. எனவே இந்த ஆய்வரங்கம் என்பது இருக்கின்றது, நாம் ஆய்வரங்கம் என்பது இருக்கின்றது கடந்து சென்று விடக்கூடிய ஒரு கூட்டம் அல்ல. இன்றைய நாள் நாம் எதற்காக வேண்டி இந்த பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தினுடைய உலமா பெருமக்கள், அதே போன்று ஊர் முக்கியஸ்தர்கள் மிகப்பெரிய அளவிலே முயற்சியிலே இந்த ஆய்வரங்கத்தை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கேட்டு பயன்பெற வேண்டும் என்பதாக முயற்சிகள் செய்திருக்கின்றார்களோ, இந்த மிகப்பெரிய முயற்சியை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவினுடைய பரக்கத்தை கொண்டு நாம் முழுவதுமாக பயன்பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் இடத்திலே வாழ வேண்டும் என்பதாக துஆ செய்து கொள்ளுங்கள். எனவே வல்லோன் அல்லாஹ் இந்த ஆய்வரங்கத்தை வெற்றியினுடைய மிகப்பெரிய அடையாளமாக இன்று எதுவெல்லாம் நாம் தெரியாமல் இந்த இடத்திலே வந்திருக்கின்றோமோ அதுவெல்லாம் கேட்டு நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக, நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மையும் நம்மளுடைய குடும்பத்தையும் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய அளவிலே வாய்ப்பளித்து இந்த மஜ்லிஸை உருவாக்கியவர்கள், இந்த மஜ்லிஸிற்கு யார் யாரெல்லாம் மிகப்பெரிய அளவிலே பங்குதாரராக பொருளாதாரத்தினால், தன்னுடைய ஆய்வினால், தன்னுடைய ஆலோசனையினால், தன்னுடைய மிகப்பெரிய முயற்சியினால் யார் யாரெல்லாம் மிகப்பெரிய அளவிலே பங்கெடுத்துக் கொண்டார்களோ அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையிலே, அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையிலே நீண்ட நெடிய ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்து அவர்களுடைய சந்ததிகளை ஈமான்தாரிகளுடைய சந்ததிகளாக அல்லாஹ் தஆலா கபூல் செய்தால் புரிவானாக. எதையெல்லாம் நாம் கேட்க இருக்கின்றோமோ அதுவெல்லாம் நாம் மிகப்பெரிய அளவிலே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சமாக நேரான வழியின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய விளக்கங்களாக மாறுவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் கபூல் செய்தால் புரிவானாக. விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.